ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று இந்த அம்மாவினுடைய வாக்கினை கேட்கும் நேரம் உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்க பிள்ளையே, இன்று உன் அம்மா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியானது நிச்சயமாக நீ கேட்கும் பொழுதே கண்கள் கலங்கித்தான் போவாய். உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது இருந்து கொண்டிருக்கின்ற இது ஒரு உண்மை அல்லவா? நான் அம்மா என்று சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையை, வாழ்ந்து முடித்த ஒருத்தி, வாழப்போகின்ற ஒருத்தி உன்னை கருவறுக்க காத்து கொண்டிருக்கின்றாள். இவள் யார்? எதற்காக இவள் இப்படி செய்கின்றாள்? இதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதனையும் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, அம்மா உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக புரிந்து வைத்திருக்கின்றேன். உன்னை சுற்றி வந்து இந்த மனிதர்கள் உனக்கு என்ன செய்கின்றார்கள், இவர்களின் நோக்கம் என்ன என்பதையும் நான் உனக்கு தெளிவாக சொல்ல வந்திருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, என்றோ உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் பிரச்சனைகளை கொடுக்கும் பொழுது, என்றோ இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும் போதும் உனக்கே புரிகின்றது, ஏதோ ஒரு விஷயம் நான் வாழ்க்கையில் தவறாக நான் செய்துவிட்டேன் என்று. என் பிள்ளையே, இதுதான் நமக்கான வாழ்க்கை என்று நடந்து கொண்டிருக்கும் பொழுது என் பிள்ளை தன் கனவுகளை சுமந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கின்றோம். ஆனால் நாம் அடியெடுத்து வைத்த அந்த நேரம் இது போன்று ஒருவர் உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார் என்றால் அதை ஒரு பொழுதும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது அல்லவா? என் தங்க பிள்ளையே, இதையெல்லாம் ஒரு நொடி பொழுதில் நம்மால் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத ஒரு விஷயமாக மாறிவிடுகின்றது. ஏனென்றால் இவர்களின் வயது உன்னுடைய தாயின் வயதை ஒத்ததாக இருக்கும். நம் தாய் நம்மிடம் எப்படி நடந்து கொள்வார்களோ அப்படித்தான் இவர்களும் நடந்து கொள்கின்றார்கள் என்பதுதான் உன்னுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இவர்களின் செயல்பாடுகளோ இந்த வாழ்க்கையில் உன்னை மிகுந்த வேதனைப்படுத்துகின்ற அளவிற்கு உண்மையான துன்பப்படுத்தி, சோதனைப்படுத்தி, காயப்படுத்தி, வாழ்க்கையே வேண்டாம் என்ற நிலைக்கு உன்னை தள்ளிவிட்டு என் பிள்ளையே, அப்படி ஒரு சூழ்நிலையை உனக்கு வந்துவிட்டது. என் தங்க குழந்தையே, எப்போது வாழ்க்கைக்குள் அடியெடுத்து வைக்கும் பொழுது உனக்குள் இருந்த கனவு சிதைந்து விட்டால் அதோடு எல்லாம் முடிவடைந்து விட்டதாகத்தான் எல்லோருக்கும் தோன்றும். ஆனால் என் குழந்தை நீ இதனை எதிர்த்து சமாளிக்க கற்றுக்கொள்வாய். எப்படியும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்பதை உனக்குள் எண்ணங்களோடு நீ சரியாக புரிந்து வந்து விடுவாய். நடப்பது எல்லாம் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் என்பதையும் என் பிள்ளை நீ இவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு என்று இன்று உனக்கு தெரிய வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, இதனை நீ சரியாக புரிந்து கொண்டாய். அதன் பிறகு நீ வாழவும் தொடங்கிவிட்டாய். சரி, இவையெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். என் அன்பு குழந்தையின் வாழ்க்கை ஒன்றில் நடந்த ஒரு விஷயத்தை நான் உனக்கு சொல்லிவிடவா? என் செல்ல குழந்தையே, பண களவுகளோடு பண பல கனவுகளோடு தன் ஆசைப்பட்ட ஒருவரை கரம் பிடித்து வாழ்க்கைக்குள் நுழைகின்றாள். ஆபத்தில் அந்த ஆரம்பத்தில் அந்த குடும்பத்தில் இருந்த அத்தனை பேரும் அவளின் மீது அன்பு செலுத்தி அவளை மிகவும் அதிகமாகவும் பாராட்டி, வாழ்க்கை இவளைப் போல ஒருவள் கிடைக்க மாட்டாள், இவளைப் போல யாரும் இருக்க மாட்டார்கள் என்பது போல உன்னை நடத்தினார்கள். என் அன்பு குழந்தையே, அது உண்மைதானே? இதை கண்ட இந்த பெண்ணிற்கு பெருமிதமாக இருந்தது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல இவள் எந்த ஒரு வேலையும் செய்யவில்லை, செல்லவில்லை. இவளினால் அந்த குடும்பத்திற்கு எந்த ஒரு பண உதவியும் கிடைக்கவில்லை. அப்படி என்றவுடன் அவளை மட்டம் தட்ட தொடங்கிவிட்டார்கள். ஆனால் என் குழந்தையோ தன்னுடைய வயிற்றில் கருவை சுமந்து கொண்டிருப்பவள். அதனால்தான் செல்ல முடியவில்லையே தவிர எதுவும் தெரியாத குழந்தையோ திறமையில்லாத குழந்தையோ கிடையாது. ஆனால் இந்த நிலை அந்த குடும்பத்தில் இருக்கின்ற வயதான பெண், அதாவது அவள் கணவனினுடைய அம்மாவிற்கு பிடிக்கவில்லை. தன் குழந்தை, அதாவது அவளின் மகனானவன் வேலைக்கு சென்றவுடன் இந்த பெண்ணிடம் நடந்து கொள்ளும் விதமும் இந்த பெண்ணிற்கு உணவு கொடுக்கும் விதமும் மிகவும் மோசமாக இருந்தது. இவ்வளவு அளவிற்கு அந்த பெண் தெய்வத்தை எப்பொழுதும் கையெடுத்து வணக்குவதும் தீபதூப ஆராதனைகளை காண்பிப்பதுமாக இருந்து கொண்டிருப்பாள். ஆனால் ஒரு பெண்ணிற்கே இன்னொரு பெண் எப்படி நடந்துவிட முடியும் என்று தெரியவில்லை. அது அவளும் ஒரு துளியளவும் கூட யோசிக்கவில்லை. அவள் செய்த ஒவ்வொரு விஷயங்களும் இந்த பெண்ணின் மனதில் அப்படியே பதிய தொடங்கிவிட்டது. நான் எந்த ஒரு தவறும் செய்யாமலேயே இவர்கள் நம்மை நடத்துகின்றார்களே, இப்படி நடத்துகின்றார்களே என்று நினைத்தாலுமே தன்னுடைய கணவனின் முகத்தை நினைத்து கொண்டு இவள் நிச்சயமாக தன் தாயின் மீது அதிக அன்பு வைத்திருக்கின்றார். நாம் எதிர்த்து பேசினாலோ அல்லது எதிர்த்து நடந்து கொண்டாலோ இந்த விஷயமானது அவர்களின் செவிகளுக்கு சென்று சேரும் பொழுது மிகுந்த கஷ்டத்தை கொடுத்துவிடுமோ என்று சொல்லி என் குழந்தை நிச்சயமாக அவர்களின் மனது காயப்படுமோ என்று சொல்லி அந்த குழந்தை அத்தனையுமே பொறுத்து கொண்டு சென்றது. எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை உண்டல்லவா? ஒரு குழந்தைக்கு இரண்டு குழந்தைகள் ஆயிற்று. இந்த பெண்ணின் ஆட்டம் அதிகரித்து விட்டது. இனியும் இவளின் ஆட்டத்தை அடக்கவில்லை என்றால் தம்மை வாழவிட மாட்டார்கள் என்பது அந்த பெண்ணினுடைய எண்ணமாக மாறுகின்றது. என் குழந்தையே, ஏறக்குறைய அந்த பெண்ணின் கணவனுக்கும் தன் தாயின் செயல்பாடுகள் பிடிக்காமல் போகவே இதையெல்லாம் மாறி இந்த பெண்ணின் நிலைமையை இப்பொழுது தலைகீழாக மாற்றிவிட்டது. எந்த ஒரு வயதானவள் இவளை கொடுமைப்படுத்தினாலும் அவளின் நிலைமையை இப்பொழுது மாற்றத்தை கொண்டு வந்து விட்டது. என் குழந்தையே, என் குழந்தையே, இதுவெல்லாம் அவளுக்கு நடந்த அநியாயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. வயது ஏறுகின்றது, நம்மால் முடியாத நிலை உருவாகும் என்று இங்கு யாருக்குமே புரிவது கிடையாது. நாம் எப்போதும் இளமையாகத்தான் இருப்போம் என்று எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு நாள் வயதாகும் என்று இங்கே யாருக்குமே தெரிவது கிடையாது. இந்த நிலையில் இந்த பெண் தனக்கான உதவியை ஒட்டுமொத்தமாக தன் மருமகளிடம் பெற வேண்டிய நிலை வந்துவிட்டது. ஆனால் ஒரு விஷயத்தை இதை நீ கவனிக்க வேண்டும். அது என்ன தெரியுமா? இந்த பெண் நிச்சயமாக தன்னிடம் எப்படி அவர்கள் நடந்து கொண்டார்களோ அதே போல நானும் நடந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு துளியளவும் நினைக்கவில்லை. அவர்கள் செய்த தவறை அவர்கள் உணர வேண்டும். அடுத்த வீட்டிலிருந்து வருகின்ற ஒரு பிள்ளை இந்த குடும்பத்தை நாம் குடும்பமாக நினைத்து இவர்களை விட்டால் நமக்கு வேறு யாரும் இல்லை என்று அன்பை மட்டும் எதிர்பார்த்து வருகின்ற ஒரு இடத்தில் அந்த அன்பு கிடைக்காமல் போகும் பொழுது அது எந்த அளவிற்கு வேதனையை கொடுத்திருக்கும் என்கின்ற உணர்வை மட்டும் அவர்கள் உணர்ந்துவிட்டால் போதும் என்றுதான் அந்த குழந்தை நினைத்தது. அம்மா எதற்காக இதை சொல்கின்றேன் என்று நீ யோசிக்கின்றாயா? என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை எப்போதும் உனக்கானது. இதில் யார் வந்து என்ன செய்தாலும் அதையெல்லாம் நீ கண்டு கொள்ளாதே. எல்லோருக்குமே அவரவர் பிள்ளைகள் அவரவர் குழந்தைகளை கடைசி வரை இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கின்றது. ஆனால் சில நேரங்களில் அது எப்படி நடக்கவில்லை என்பதனால்தான் இத்தனை வேகமாக ஒரு குடும்பத்தை பிரிக்க அவர்களின் மனதில் துணிந்து விடுகின்றார்கள். ஆனால் என் குழந்தை, நீ அப்படி இல்லை. எல்லோருக்குமான இடத்தை கொடுத்து யார் யார் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கான முழு சுதந்திரத்தையும் நீ கொடுத்திருக்கின்றாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதனால் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் எப்பேற்பட்ட சோதனையிலும் நான் தரப்போவதை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொண்டால் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனையுமே உன்னை நல்வழிப்படுத்தும். இந்த மனிதனுடைய உண்மையான முகத்தை என் பிள்ளை வெளிக்காட்டி கொடுத்துவிடும். யாருக்கும் இவர்களை பற்றி தெரிய வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவர்களிடத்தில் நீ தெளிவாக தெரிந்து கொள்வார்கள். இவர்களின் எண்ணங்கள் எல்லாம் எந்த அளவிற்கு தவறானது என்பதனையும் இவர்கள் நிச்சயமாக வெளிப்படுத்துவார்கள். என் குழந்தையே, உன் அம்மா உனக்கு ஒரு விஷயத்தை நான் இத்தனை நேரமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்றால் மாமியார் மருமகளை சண்டையை பற்றி நான் பேச வரவில்லை. என் குழந்தை, ஒருவரின் உணர்வுகளுக்கு இன்னொருவர் மதிப்பு கொடுக்கவில்லை என்றால் அந்த குடும்பம் நிலைமாறி தடுமாறி நின்றுதான் போகிவிடும் என்று சொல்கின்றேன். இந்த பிரச்சனைகளை மட்டுமல்ல, இதே அளவிற்கான பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கின்றது என்பதனையும் நீ மறந்து விடாதே. ஒருவரின் குடும்பத்திலும் ஒவ்வொரு விதமான இன்னல்களும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. என் தங்க குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.
உன்னோடு பேசுவதற்கு ஆசைப்படுகின்றது. என் தங்கமே, நான் உங்களுக்கு ஒரு ஒரே ஒரு வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்கின்றேன். அந்த ஆத்மாவின் வாக்கினை கேட்பதற்கு இதுவே உனக்கு கிடைக்கின்ற கடைசி வாய்ப்பாகவும் இருக்கலாம். அதனால் என் பிள்ளையே, இந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு அந்த ஆத்மா உன்னோடு என்ன பேச நினைக்கின்றது, அவர்கள் எதை உன்னிடத்தில் சொல்ல நினைக்கின்றார்கள், வெளிப்படுத்த முயற்சி செய்கின்றார்கள், எதனால் உன்னை தேடி வந்திருக்கின்றார்கள் என்பதனையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, அவர்கள் எப்படி இந்த தெய்வத்தின் அருகில் வந்தார்கள் என்று நீ யோசிக்கலாம். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போன ஒருவரினுடைய ஆத்மாவானது சில நாட்களாகவே உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வருகின்றது. இந்த அம்மா அதனை கண்டுவிட்ட பிறகு, எதற்கு இங்கே சுற்றி கொண்டிருக்கின்றாய், நீ இருக்க வேண்டிய இடத்தில்தானே இருக்க வேண்டும், என் பிள்ளையின் வீட்டில் உனக்கு என்ன வேலை என்று கேட்ட பொழுதுதான் அந்த ஆத்மா என்னிடத்தில் சொன்ன விஷயம், எனக்கும் என்னிடத்தில் இருக்க வேண்டும் என்றுதான் ஆசையாக இருக்கின்றது. ஆனால் சில விஷயங்கள் என்னை அங்கே செல்ல விடாமல் தடுத்து கொண்டு இருக்கின்றது. எனக்கு என்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேசியாக வேண்டும். என் மனதில் தோன்றுகின்ற சில விஷயங்களை அவர்களிடத்தில் சொல்லிவிட்டால் நான் மனநிறைவோடு இங்கிருந்து சென்று விடுவேன். சில விஷயங்களை நான் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் விட்டுவிட்டேன். அதற்கு சரியான நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. இப்பொழுதும் சொல்லாமல் நான் சென்று விட்டால் இனி காலம் முழுவதும் என்னால் அவர்களிடத்தில் சொல்லிவிட முடியாது. இதற்கு நீங்கள்தான் துணையாக நிற்க வேண்டும் அம்மா என்று என்னிடத்தில் வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டது. என் தங்க குழந்தையே, இப்படி இருக்கும் பொழுது அவர்களிடத்தில் சொல்லிவிட முடியாது. அந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்து என் வீட்டில் உள்ளவர்களிடம் பேச வைக்க வேண்டும் என்று என்னிடத்தில் கோரிக்கை வைத்தது. என் தங்கமே, இப்படி மனதிலே எந்த எந்த கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் உன் குடும்பத்திற்காக பேச வேண்டும் என்று கேட்ட ஆத்மாவிற்கு நான் அந்த வாய்ப்பு வழங்குவது தானே முறையாக இருக்கும். அதனால் இந்த அம்மா அந்த ஆத்மாவிற்கு அந்த வாய்ப்பினை கொடுக்க முடிவுகள் செய்து இப்பொழுது உன்னோடு பேசுவதற்காக வரவழைத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அந்த ஆத்மாவானது உன்னிடத்திலே என்ன பேசுகின்றார்கள் என்பதனை நான் என் மூலமாக உன்னிடத்தில் பேசி சொல்கின்றேன். இந்த அம்மாவிடத்திலிருந்து தான் அவர்கள் மனதில் பேச நினைப்பதை எல்லாம் பேச முடியும். என் தங்கமே, நேரடியாக ஒரு ஆத்மாவின் குரலை உன்னால் அத்தனை சுலபமாகவெல்லாம் கேட்டுவிட முடியாது. இந்த அம்மா அதற்காகத்தான் இன்று உன் இந்த உதவியை செய்கின்றேன். என் குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேச வந்திருக்கின்றேன். உங்கள் எல்லோரையும் நான் இனி காணவே முடியாது என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். என் வாழ்க்கையில் நிறைவாக இருந்து என்னால் உங்களுக்கு கஷ்டங்கள் வந்தாலும் உங்களால் எனக்கு எந்த கஷ்டங்களும் இதுநாள் வரையிலும் வந்தது கிடையாது. நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையை அத்தனை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டுதான் இருந்தேன். என் குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேச வந்திருக்கின்றேன். உங்கள் எல்லோரையும் இனி நான் காணவே முடியாது என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். உங்களோடு இருந்த இந்த காலகட்டம் குறைவாக இருந்தாலும் நான் எனக்கு கிடைத்த சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் ஏராளமாக இருந்தது. அதனால் எனக்கு எந்த ஒரு கவலையும் இதுவரையில் இருந்ததே கிடையாது. நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையை நான் சந்தோஷமாகத்தான் வாழ்ந்து கொண்டு இருந்தேன். ஆனால் இவ்வளவு காலம் எனக்கு சீக்கிரமாக என்னுடைய ஆயுள் முடிந்துவிடும் என்று எனக்கு முன்பே தெரியாது. அது தெரிந்திருந்தால் நிச்சயமாக என் மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் உங்களிடத்தில் சொல்லியிருப்பேன். ஆனால் எல்லோரும் நினைப்பது போலத்தானே நானும் நினைத்திருந்தேன். எனக்கும் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்ற ஆசை கிடையாது. மற்றவர்கள் சொல்வது போல எதற்காக பிறந்தோம், நாம் ஏன் பிறந்தோம் என்று ஒரு நாளும் நான் நினைத்தது கிடையாது. வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டேன். என்னுடைய ஆசைகள் எல்லாம் நிராசையாகும்படி இந்த உலகத்தில் விட்டு செல்ல வேண்டிய காலகட்டம் கட்டாயம் வந்துவிட்டது. என்னுடைய கடமை இங்கே சரியாக முடி முடிவதற்கு வந்துவிட்டது. இன்று நான் உங்களோடு பேச வந்ததற்கு முக்கியமான காரணம், சில விஷயங்களை எல்லாம் உங்களோடு சொல்லாமல் விட்டுவிட்டேன். எப்படி நடக்கும் என்று தெரியாமல் நான் சில விஷயங்களை செய்தும் முடித்துவிட்டேன். அதற்காக உங்களிடத்தில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். இதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இன்று நான் வந்திருக்கின்றேன். உங்களை நான் மனதார வணங்குகின்றேன். இந்த வாய்ப்பினை நான் சரியாக பயன்படுத்தி கொள்ள விரும்புகின்றேன். அதனால்தான் என் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நான் சொல்லிவிடுகின்றேன். சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து என்னுடைய வார்த்தைகளை கேட்டாலே போதும். என்னுடைய அன்பினை புரிந்து கொண்டு அதுவே எனக்கு போதும். நான் நிச்சயமாக இங்கிருந்து நல்லபடியாக சென்று விடுவேன். இன்று உங்களோடு பேச வந்ததற்கு ஒரு முக்கியமான காரணம், நான் சில விஷயங்களை சொல்லாமல் விட்டுவிட்டேன். இப்படி நடக்கும் என்று எனக்கு ஒரு நாளும் தெரியாமல் சில விஷயங்களை செய்துவிட்டேன். அதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளதான் வந்திருக்கின்றேன். என் மனதில் நினைக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? நான் உங்களை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்களின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க முடியாமல் போனாலும் இனிமேல் அதையெல்லாம் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு என்னால் ஆன முயற்சிகளை எல்லாமே செய்து கொண்டிருந்தேன். ஆனால் முழுமையான பலன்களை கொடுப்பதற்கு முன்பாகவே இது போன்று நடந்துவிட்டது. அதனால் நான் ஏதேனும் குற்றம் குறைகள் செய்திருந்தாலும், ஏதேனும் உங்களுக்கு மனதிற்குள் கஷ்டத்தை தந்திருந்தாலும் என்னை மன்னித்து விடுங்கள். நான் எப்பொழுதும் உங்கள் மீது உண்மையான அன்பினைத்தான் வைத்து கொண்டிருக்கின்றேன். நான் காண் ஒரு நாளும் மனதில் ஒன்றும் வெளியில் ஒன்றுமாக ஒரு நாளும் நான் நடந்து கொண்டது இல்லை. அதனால் என்னவோ என்னுடைய என்னுடைய குணங்கள் சிலருக்கு இங்கே பிடிப்பதே இல்லை. எதுவாக இருந்தாலும் என்னோடு இருக்கின்ற என் குடும்பத்திற்கு தெரியும் அல்லவா நான் யார், என்னுடைய அன்பு எப்படிப்பட்டது என்று. அதனால் என்னுடைய அன்பினை முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று அதனை இங்கிருந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருந்தது. நானும் அங்கும் அங்கும் ஓடி ஓடி மீண்டும் என்னுடைய உயிரை மீட்டெடுத்து விடலாம் என்றுதான் முயற்சி செய்தேன். ஆனால் அப்பொழுது என்னால் அதையெல்லாம் செய்ய முடியவில்லை. உயிரற்ற உடலாக இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். நாட்கள் செல்ல செல்ல இதை எனக்கு ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டது. இனிமேல் இதுதான் என்னுடைய உலகம். மீண்டும் அங்கே செல்ல முடியாது என்பதனை நான் புரிந்து கொண்டேன். செல்ல முடியாவிட்டாலும் ஆத்மா என்று ஆன பிறகு என்னுடைய உலகத்தில் இருந்தால்தான் எனக்கு சந்தோஷம். மீண்டும் மனித வாழ்க்கைக்குள் என்னால் நுழைந்துவிட முடியாது. எனக்காக இத்தனை காலமும் அன்போடு பழகி எனக்கு எல்லாம் செய்த உங்களுக்கு நான் சொல்கின்ற விஷயம் ஒன்றுதான். நடந்தது எல்லாம் நடந்துவிட்டது. நடந்த விதையை யாராலும் இனி மாற்ற முடியாது. இனி நான் உங்களோடு இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட அது நடக்காது. அதனால் இந்த வாழ்க்கையில் நீங்கள் நல்லபடியாக வாழ்ந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் அந்த ஆத்மா மனது வேதனைப்பட்டு உன்னோடு பேசுகின்றது. என் தங்க குழந்தையே, யார் உன்னை விட்டு சென்றாலும் இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உனக்காக எப்பொழுதும் நான் இருந்து கொண்டே இருப்பேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.
நீ விடுதலை கொடுக்க மாட்டாயா என்று என் பிள்ளை நீ என்னை பார்த்து கேட்கின்ற விஷயத்திற்குத்தான் நான் முடிவினை கட்டப்போகின்றேன். இன்னமும் சுருக்கமாக உனக்கு சொல்ல வேண்டும் என்றால் உன்னுடைய பிடிவாதம் இந்த அம்மாவினிடத்தில் ஜெயித்து விட்டது என்பதுதான் உண்மை. என் குழந்தைக்கு எந்த ஒரு விஷயம் வேண்டும் என்று அடம்பிடித்து இத்தனை காலமும் நீ நின்று கொண்டிருந்தாயோ அந்த ஒரு விஷயத்திலிருந்து உன் அம்மா நான் உனக்கு விடுதலையை கொடுக்க வேண்டும் என்று என் முன்னால் கதறி அழுதாயோ அந்த விஷயத்தை இன்று உனக்கு நான் முடித்து வைக்கின்றேன். என் பிள்ளையே, சுற்றி இருக்கின்ற உறவுகளையெல்லாம் நம்புவதை விட்டுவிட்டு சற்று விலகி நிற்பதுதான் எல்லோருக்குமே நல்லது. ஏனென்றால் யாருடைய குணம் எப்பொழுது எப்படி மாறும் என்று யாராலும் கணித்துவிட முடியாது. ஒருவரிடத்தில் நல்லபடியாக பேசிக்கொண்டு வந்திருப்பாயானால் அவர்கள் மனதிற்குள் என்ன இருக்கின்றது என்று உன்னால் ஒரு பொழுதும் தெரிந்து கொள்ள முடியாது. அவர்களுக்குள் ஆயிரம் விஷயங்கள் ஓடும். உனக்கு செய்து தருவேன் என்று வாக்குறுதியை கொடுப்பார்கள். ஆனால் அதன் பிறகு பார்த்தாயானால் ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் சற்றென்று இவர்களுக்கு முடியாது என்று
சொல்லிவிடுவார்கள். மனதிற்குள் அவர்கள் நினைப்பது, நீ சொல்வதை சொல்லிவிட்டு போ, நான் எதற்காக உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருப்பார்கள். இது போன்ற போலிகள் அதிகமாக நிறைந்து இருக்கின்ற இந்த உலகத்தில் ஒரு விஷயத்திற்காக என் பிள்ளை நீ ஆசைப்ப.